நான் இதை பிடிக்கட்டுமா ஆ அப்படியே உடச்சு போடணுமா கிரீமோட போடணும் வச்சு வச்சு நான் ஆ ஆ ஆ என்ன இப்படி நான் ஏன் உன சாப்பிடு ஆ இப்போ பிஸ்கட் ஃபுல்லா போட்டாச்சு அடுத்து அடுத்து மில்க் ஆ

அதுக்காக அவ்வளோ உண்டடா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறா டேய் ஆ சரி ஆ ஓகே என்னடா ஃபுல் ஹே ஹனி வந்து எதுக்காகன்னா டம்ளரில் டெக்கரேட்

எல்லாத்தையும் எதுக்குமா போடுறா கொஞ்சம் கொஞ்சமா பிடிப்பியா இல்ல இல்ல ஊத்துனால இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் ஃப்ரிட்ஜ்ல இருந்து என்ன வந்து போட போறோம் ஐஸ்கிரீம் அதுக்கு முன்னாடி இந்த சாக்லேட் போட்டு பாரு செஃப் ரொம்ப டிபிகா சரி நான் நா போ நான் நீ நான் நீ சரி வாணியோ ஐயோ அது வக்கடா சாக்லேட் சரி இல்லடா இந்தடா

சாக்லேட் ஹனி போட்டாச்சு அப்புறம் ஐஸ்க்ரீமும் உள்ளே போட்டாச்சு இப்போ குவிச்சி பார்ப்போம் வைக்கணும் நல்லா தான் குடிக்கலாம் வர மாட்டேங்குது வந்துடும் பாரு போதும் சுகராக இருந்து